அதனால அவரு சரி உதவணுங்கிற எண்ணம் இருக்கு, அதுக்கு நீங்க பாராட்டணும்.
அன்பின் பாதை சேர்ந்தவனுக்கு முடிவே இல்லையடா.
அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறாரு, அதை பாராட்டணும்ல.
Watching videos without subscribing is injurious to YouTubers.
உங்களை சந்தோஷப்படுத்த என் அரசு தயாராக இருக்கின்றது. ஆரம்பிக்கலாமா?
அரசின் நடவடிக்கை மழை வெள்ளத்துக்குள்ள மூழ்கிருச்சு, நல்லா ஆழமா மூழ்கிருச்சு.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
மூணு மூணு மாசத்துக்கு முன்னாடி கட்டின பாலம், ஐயா ஏவா வேலை திறந்து வச்ச பாலம் இப்ப இருக்கான்னு பத்தியில?
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அப்ப எவ்வளவு உறுதித்தன்மையா கட்டப்பட்டிருக்கு பத்தியில? அந்த தரத்துல தான் ஆட்சி இருக்குது.
இங்க எதுக்குடா ஆடிட்டு இருக்க?
கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க.
இந்த தெருவில் இருக்கிற தண்ணி எடுத்து இந்த தெருவில் ஊத்துறாங்க, இங்க இருந்து தண்ணி ஊத்தி அந்த தெருவில் ஊத்துறாங்க, அங்க இருந்து எடுத்து இந்த தெருவில் ஊத்துறாங்க.
என்னென்னமோ பேசுறான், ஏதாச்சும் பண்ணுங்க.
அங்க என்னடா பேச்சு?
இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர்கள்ட்ட சிக்கி கொண்டு வாழ்ற நிலைமைக்கு நம்ம இருக்கிறோமேங்கிறது ஒரு பெருத்த அவமானம் தான்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்காதவன்ட்ட வந்து ஆட்சி போகக்கூடாது.
எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஒரு பாக்கு மரம் கருகுன மாதிரி நின்னுகிட்டு நீ இதெல்லாம் சொல்றியா? போ அந்த பக்கம் எடுத்து விடுறா.
ஒரு பெண்ணை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறவனுக்கு கட்டி கொடுத்தாதாங்க அந்த பொண்ணை வச்சு ஒழுங்கா வாழ்வான்.
என்னமோ போங்க, மொத்தத்துல வேடிக்கையான ஆளா இருக்கீங்க.
கட்டவன் கேடு கட்டவன் குடியாரன் சூதாடி கட்டி கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த கதை தான் இது.
வம்சத்தோட மரியாதையை சைபராக்கி போட்டான் தாத்தா. டேய், அவன் பல்ல தட்டி கையில குடுக்குறான்.
இது மண்ணா தாயின் மடி இல்லையா? எல்லாத்தையும் வெட்டி தின்றணும், மலையை வெட்டி தின்றணும், மரத்தை வெட்டி தின்றணும், மண்ணை அள்ளி தின்றணும்.
சொல்றியா? பொய் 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 பொய்
கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இப்ப என்னை மாதிரி இப்ப நான் ஏழு எட்டு தேதியில களத்துக்கு போவேன், நான் ஏற்கனவே போய் நிற்பேன் மக்களோட மக்களா.
டேய், நீ என்ன சிரிக்கிற?
அவரால் போய் அப்படி நிக்க முடியாது, பிரச்சனை இருக்குல்ல.
யோ, டிஸ்டர்ப் பண்ண போயா, டிஸ்டர்ப் பண்றா.
நான் நல்ல மூட்ல இருக்கிறேன், போயிடு.
அவர் போய் அங்க நின்னா பாதிக்கப்பட்ட மக்களின் கூட்டம் விட அவரை பார்க்கணுங்கிற கூட்டம் அதிகமா வந்துடும்.
ஏண்டா ஆறுமுகம், இந்த முத்து பயலுக்கு பழனிசாமி ஏன் இப்படி பயப்படுறாரு?
அட என்ன தலைவரே, கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே, பயப்படதான் செய்வான்.
அப்புறம் அந்த பிரச்சனையை வேற சமாளிக்கணும். போய் கூட்டம் கூடி அதனால வந்து என்ன பாருங்க அவரை இதெல்லாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விமர்சனத்தை வைப்பீங்க.
இதுல ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி தெரியுது.
அதனால அவரு சரி உதவணுங்கிற எண்ணம் இருக்கு, அதுக்கு நீங்க பாராட்டணும்.
இப்பதான்டா நீ அண்ணன்
நல்ல மரியாதை.
ஆனா உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
சரி, அதை கூட மத்தவங்க செய்யல. சரி, அவராவது வர வச்சு கொடுக்குறாரு. உதயநிதியோட பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
என்கிட்ட உதவின்னு வந்து கேட்கறவங்கள வெறும் கையோட திருப்பி அனுப்புற பழக்கம் என்கிட்ட கிடையாது.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவார்.
உதயின் உதய விழா, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுல போய் மாண்புமிக்க அமைச்சர் பெருமக்கள்லாம் சந்து கலந்து கொண்டு பாராட்டி பேசுறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஏப்பா ஏன் இந்த குளவெறி?
காரணமா தான்.
அவராவது மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. எது சரி வர வச்சாவது ஒரு அரிசி பருப்பு ஏதோ ஒன்று கொடுக்குறாரு, வேட்டி சேலை கொடுக்குறாரு, ஏதோ ஒன்று.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
அதை அந்த எண்ணத்தை நீங்க பாராட்டத்தானே வேணும்.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
நீங்க ஒன்றிய அரசுக்கு ஏன் வரி வரி கொடுக்குறீங்க? ஒன்றிய அரசே உங்க அரசு தானே, உங்க சம்மந்தி அரசு தானே.
உனக்கு வெக்கமா இல்ல?
நீங்க பாட்டுக்கு போறீங்க, பாக்குறீங்க, தேநீர் சாப்பிடுறீங்க, காலையில மகன் சந்திக்கிறீங்க, மாலையில அப்பா சந்திக்கிறாரு.
என்னங்க அதுக்காக பத்தொன்பதா சட்டமன்றத்தில் பேசுறதா? அதுக்காக பத்தொன்பதா பேச முடியாது. நீங்க திமுக மேல அபாண்டமான குற்றச்சாட்டு சொல்றீங்களா?
அங்க கேலோ இந்தியானா வர்றாரு. அவரோட தான் நீங்க ரொம்ப சாதாரணமா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்மந்தி குடும்பம் மாதிரி பேசிக்கிறீங்க.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
அதை பேசி எங்களுக்கு உரிய நிவாரணத்தை வாங்கி தர வேண்டியது, வர தர வேண்டியது. பேரிடர் காலங்கள உனக்கு உரிய நிதியை தரமாட்டேங்கிறாள். நீ எதுக்கு வரி கட்டுற?
அதே நேத்து
சிரிச்சு கலாய்க்கிறியா?
ஏன் அப்ப நீ கொடுக்குற? தர முடியாது போ அப்படின்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ? அடுத்த நாள் அமலாக்கத்துறை ரைடு வரும், உள்ளதுக்கு போடுவா. அதானே பயந்து கிடக்குற.
கரெக்டா கட்டுவிட்டா.
விஜய் மீது திடீர்னு பாராட்டு சார்.
இது ஒரு கேள்வி.
யார் யாது கேக்குற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல.
வெள்ளம் சேதத்துல மக்கள் இருக்கும்போது நேற்று வரைக்கும் பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கீங்க, அதை பேச மாட்டீங்க.
என்ன நக்கலா?
எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருக்கிறது, குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு மனநோயாளிகளா?
Sir, my piece. எது சார்? உங்க கெஸ்ட் வந்திருக்காங்க, போங்க நீங்க, போங்க நீங்க. நாளை பண்ண வந்து வாங்கிக்கிறேன். வரல சார், போங்க சார் நீங்க.